என்ன மாமணி நல்லா இருக்கியா?
நல்லா அடிக்கிறன்றதை அடிச்சு தான் நான் கேட்பேன். இப்போ நான் அடிக்கண்டா.
என்ன அடிடப்பா
நல்ல வேலை ஒருத்தரும் பார்க்கல.
அண்ணன், என்னண்ணா அவன் இவ்வளவுக்கு அடி அடி என்ன அடிச்சு போட்டு போறான், நீங்க சும்மா இருக்கேன்.
அடியண்டு யாரா சொன்ன? வைத்தியண்டா.
என்ன வைத்தியம் அண்ணா அது?
அண்ணாக்கு மூணு நாளா கருவாட்டு முள்ளு பொறுத்திருந்தரா. அண்ணன் யாழ்ப்பாணத்துக்காரன் இல்ல, அதான் குனிய வச்சு அடிச்சு பிரட்டி முள்ளு எடுத்துட்டு போறாரு.
அப்ப எல்லா இடத்தையும் நீ தானே விரும்பி அடி வாங்குறாய்.
அண்ணன் அனுமதி இல்லாம அண்ணனை தொட்டே இல்லுமா வீரண்டா.
தான் அண்ணா சொல்றாய்.
பின்ன என்ன பொய்யா சொல்லி இருக்கேன் கேள்றா கதை. அப்படியே நேரா ரிங்கோக்கு போ. அம்மூட்டு பேரும் கழுத்திலே போட்டு மிதிக்கானுங்கள், நம்மட கழுத்து வலி சரியாகும். அப்படியே வரக்குள்ள மட்டக்களப்பு பக்கம் போய்த்து அவன் எல்லாரும் பகுத்திலே போட்டு மிதிக்கிறான். எல்லாம் பிதுங்கி பட்ட கரங்கி ஃபேஸ் பிரஷ் ஆயிரும் பாத்துக்கோவன். உனக்கு கால் வலி என்ன வச்சுக்கோவன். துருவா அப்படியே கிளீன் வச்சு போயிரு. எல்லாரும் உருட்டு காட்டி எடுத்து கால்லே அடிக்கானு, கால் வலி சரியாயிருண்டா.
ஆ ஆ
அப்படி அக்கரைப்பட்டுக்கு போய் பாருன், அவனுங்களை அடிக்கிறது பூரா மசாஜ் பண்ற மாதிரியே இருக்கும். ஏய் காரைதீவு பக்கம் மட்டும் போயிடாதடா, அருவாள் எடுத்து கழுத்திலே வைக்கிறானுகள். ஆனா எல்லாத்தையும் ஒரு ஒற்றுமை இருக்கிறா, எங்க கை வச்சாலும் மிடில்ல மட்டும் கை வைக்கிறானுகள். அந்த விஷயத்துல அவனால பாராட்டி ஆகணும். சரியா நான் வரண்டோ.
ஆ ஆ.
எப்படி எல்லாம் சமாளிக்க வேண்டியிருக்கு.